அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. என்னான்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு business idea ஒன்று தான் உங்களோட இன்றைக்கு ஷேர் பண்ண நினச்சிருக்கிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சாக்லேட்டே யூஸ் பண்ணாமல் எப்படி சொக்கோ சிப்ஸ் செய்கிற அப்படின்றது தான் இன்றைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வந்து ஹோம் பேக்கராக இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த சொக்கோ சிப்ஸ் வந்து எப்படியுமே வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஏன்டா வந்து ஹோம் பேக்கராக இருக்க போக்குள்ள நாங்கள் வந்து வெளியில் சல்லி கொடுத்து தான் நாங்கள் இதெல்லாம் வாங்கி எடுப்போம். சரியான எக்ஸ்பென்சிவும் கூட, இருபத்தஞ்சு கிராம் ஐம்பது கிராம் எல்லாம் சரியான விலை கூட. அதனால உங்களுக்கு இதை வீட்லேயே செஞ்சு கொள்ளையிலும். அதே மாதிரி கொஞ்சம் டைம் எடுக்கும் இது செய்கிறதுக்கு. என்னென்னா நாங்கள் செஞ்சு முடிச்சிருவோம் ஈஸியாகவே, டக்குண்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரும் தேவையில்லை, ஒரு டென் மினிட்ஸ்லேயே எங்களுக்கு செஞ்சு முடிச்சிடலும். ஆனாலும் இது வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுறதுக்கு, ட்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுவும் வந்து உங்களுக்கு செஞ்சு முடிச்சுட்டு ஒரு ஓரமாக நீங்கள் வச்சிங்கன்னா அது பாட்டில் எல்லாமே ட்ரை ஆகி வந்த பிறகு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதை உங்களுக்கு பேக் பண்ணி சேல் பண்ணவும் மேலும். ஹோம் பேக்கராக இருக்கிறவங்களுக்கு இது வந்து மிச்சமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ உண்டு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏர்ன் பண்ணிக்கொள்ளவும் மேலும் உங்களோட தேவைகளுக்கு எடுத்துக்கொள்ளவும் மேலும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டாக நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். நாங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டாக செய்ய போகிறது வந்து டார்க் chocolate chips தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த பவுலுக்கு மேலே வந்து நான் இது ஷிஃப்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சிருக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஐசிங் சுகர், ஐசிங் சுகர் வந்து நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். அப்போ உங்களுக்கு இதை பார்த்து செஞ்சு கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் ஐசிங் சுகரை போட்டுட்டோம். நீங்கள் வந்து ஐசிங் சுகராக இருந்தாலும் சரி அப்படியே எடுத்து போட வேணாம். என்னை வந்து இதை நல்லா ஷிஃப்ட் பண்ணி தான் நாங்கள் எடுக்க வேணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டார்க் கொக்கோ பவுடர். இது வந்து பேக்கெட் இல்லை, நான் வந்து லூஸாக கிராம் கணக்கில் தான் நான் வந்து கடையால் வாங்கி எடுத்தேன். இப்போ இந்த கொக்கோ பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து மில்க் chocolate chips செய்கிறேன்னாலும் செஞ்சு கொள்ளையிலும். நான் வந்து இன்றைக்கி டார்க் chocolate chips தான் செய்கிறேன். மில்க் chocolate chips செய்கிறேன்டா வந்து நீங்கள் லைட்டாக இருக்கிற கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. இது வந்து dark cocoa powder, light colour ஒன்று இருக்கும். லைட்டாக இந்த ப்ரௌன் கலர் வந்து கொஞ்சமாக இருக்கும். அந்த chocolate chocolate chips செய்கிறேன்னா அந்த கொக்கோ பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ வந்து இது நல்லா ஷிஃப்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதில் வந்து கட்டிகள் எல்லாம் இருக்கும், அதை வந்து ஓரமாக்கி விடுங்க. நாங்கள் வந்து இந்த chocolate chips வந்து மிச்சமே வந்து chocolate cake, அதே மாதிரி குக்கீஸ்க்கு, அதோட வந்து மஃபின்ஸ்க்கு, இது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். மஃபின்ஸ்க்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணால் நல்ல டேஸ்ட் ஒன்று கொடுக்கும். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு இப்போ வீட்டிலையே செஞ்சு கொள்ளையிலும் சாக்லேட்டே தேவையில்ல, chocolate இல்லாமையே எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் சூப்பராக நல்ல ட்ரை ஆகி வரும். நீங்கள் வந்து நான் சொல்கிற எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொள்ளையிலும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இதுக்கு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்க்குறேன். நீங்கள் வந்து இவ்வளோ தாண்டி இல்லை, லைட்டாக கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதோட வந்து வெனிலா வெனிலாவையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இதுக்கு தண்ணி சேர்க்குறோம். தண்ணி இது வந்து நார்மல் வாட்டர் தான், இது வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இதில் கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன், அப்போ உங்களுக்கு விளங்கும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா சரி. மிச்சம் வாட்டரியாக இருந்தால் எங்களுக்கு வந்து சிப்ஸ் சரியாக வராது. இப்போ வந்து ஒரு ஸ்பெச்சுலா வச்சு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு டபுள் பாயில் பண்ணவோ ஸ்டவ்வில் வச்சு சூடாக்கவோ ஒன்றுமே தேவையில்லை. எங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜும் இதுக்கு தேவையில்லை. அதனால உங்களுக்கு நல்லா இது வந்து வீட்டில் இருந்தே செஞ்சு பிஸ்னஸாகவும் உங்களுக்கு ஒரு சைட் பிஸ்னஸாக மற்ற நீங்கள் எல்லா பிஸ்னஸும் செய்கிற வாக்கில் இதையும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் எங்களுக்கு பர்ஃபெக்டாக சொக்கோ சிப்ஸை வந்து செஞ்சு கொள்ளையிலும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்க வேணும். நல்ல தண்ணி தன்மையாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து சரியாக வராது. இந்த கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு நல்லா கிட்டால நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக எங்களை பேட்டர் வந்து ரெடி ஆகிட்டு. நானுமே வந்து நேரத்தோட நான் கேக்கு அதே மாதிரி மஃபின்ஸ் குக்கீஸ் எல்லாம் செய்கிறேன்டா வந்து நான் கடையால் தான் சொக்கோ சிப்ஸ் எல்லாம் வாங்கி எடுப்பேன். இப்போண்டா வாங்கி எடுக்கிறல்ல, இது வந்து வீட்டில் செஞ்சு வச்சுக்கொண்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். அப்போ எங்களுக்கு தேவையான நேரம் எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து பைப்பிங் பேக்கை வந்து நான் இதில் போட்டுக்கொள்கிறேன். பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் எங்களோட பேட்டரை வந்து இதில் ஃபில் பண்ணிக்கொள்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் வரைக்குமே எங்களுக்கு வந்து வச்சுக்கொள்ளையிலும் ஒன்றுமே ஆகாது. அதனால உங்களுக்கு பயம் இல்லாமல் இது வந்து வீட்டிலேயே செஞ்சு உங்களுக்கு ரெடி பண்ணிக்கொள்ளையிலும். எங்களுக்கு வந்து ஏர் டைட் கண்டெய்னர் ஒன்றில் போட்டு ஃபில் பண்ணி எங்களுக்கு வச்சுக்கொள்ளையிலும். அதே மாதிரி நாங்கள் கடைகள் கொடுக்குறண்டாலும் இருபத்தஞ்சி கிராம் ஐம்பது கிராமுன்ட்டு எங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்கவும் மேலும். அதே மாதிரி நிறைய செஞ்சு பொட்டில் கணக்கு அப்படியும் எங்களுக்கு கொடுக்கலும் நல்ல லாபம் உண்டு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பேக்கிங் பேப்பர் வந்து நான் ஒரு போர்டுக்கு மேலே போட்டிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நாங்கள் சின்னதாக சின்ன சின்னதாக இந்த மாதிரி நாங்கள் வந்து பைப் பண்ணிக்கொள்கிறேன். இது தான் எங்களுக்கு லேசியான வேலை. இந்த பைப் பண்ணி கொள்கிறதுக்கும் இது ட்ரை ஆகுறதுக்கும் தான் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கூடயாக எடுக்கும். இந்த மாதிரி சின்னதாக நீங்கள் வந்து சிசரால் கட் பண்ணிக்கோங்க. பைப்பிங் பேக்கை சின்னதாக தான் கட் பண்ண வேணும், பெருசாக எல்லாம் ஹோல் போட்டுறாதீங்க. அப்போ வந்து எங்களுக்கு பெருசு பெருசாக வரும். சொக்கோ சிப்ஸ் வந்து சின்னதாக இருக்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு வந்து செஞ்சு கொள்ளையிலும். அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பெருசாக வந்து கட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், நான் வந்து ஆயில் பேப்பர் ஃபுல்லாக வந்து பைப் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் வந்து இது ட்ரை ஆகுறதுக்கு வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக வச்சிங்கன்னா வந்து எங்களுக்கு சூப்பராகவே ட்ரையாகவே வந்துடும். நீங்கள் ஈவினிங் செஞ்சிங்கன்னா அடுத்த நாள் வந்து இதை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலுமாவும். அப்போ வந்து இந்த மாதிரி நார்மல் பேப்பரில் வந்து இதாக்கி வைக்காதீங்க, அப்போ வந்து ரிமூவ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஆயில் பேப்பர்லேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ ஓவர் நைட் அப்படியே நான் வைக்க போகிறேன். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து white chocolate chips எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் வந்து நாங்கள் நேரத்தோட மாதிரியே தான் ஷிஃப்ட் பண்ணி எடுக்க வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா மில்க் பவுடர். மில்க் பவுடர் வந்து இதில் நான் சேர்க்குறேன். மில்க் பவுடரும் அதோட வந்து இதுக்கு ஐசிங் சுகரும் நாங்கள் சேர்த்துக்கொள்ள வேணும். நான் தர மெஷர்மெண்ட்ஸில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிறைய chocolate chips செஞ்சு கொள்ளையிலும். அதே வந்து உங்களுக்கு சாதாரணமாக ஒரு நாலஞ்சு முறை cake செய்கிறதுக்கு உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி இப்போ இதுக்கே வந்து ஐசிங் சுகரையும் போட்டு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணி எடுக்க வேணும். அதுக்கு பிறகு வந்து அதே மாதிரி தான் வெனிலா எல்லாம் சேர்த்துட்டு நாங்கள் வந்து சரியான கன்சிஸ்டன்சியில் எடுக்க வேணும். அதுதான் வந்து மிச்சமே முக்கியம். தண்ணி கூட ஊற்றினீங்கன்னா மறுவா அப்செட் ஆகிரும். நான் தார மெஷர்மெண்ட்க்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா நிறைய chocolate chips செஞ்சு கொள்ளையிலும். அதனால உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஒரேடியாக சேர்த்துட்டு உங்களுக்கு பேக் பண்ணி உங்களுக்கு கடைக்கு கொடுக்கவும் மேலும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இனி சிப்ஸ் எல்லாம் வாங்க தேவையில்லை, உங்களுக்கே வீட்டில் செஞ்சு கொள்ளையிலும். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நாங்கள் வெனிலா சேர்க்குறேன். நான் வந்து இப்போ கொஞ்சமாக வெனிலா சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் உப்பு சேர்க்க வேணும்னு அவசியம் இல்லை. white chocolate சிப்ஸ்க்கு உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்தாலே வந்து போதும், நல்லாவே வந்து திக்காக வரும். எங்களுக்கு வந்து கொக்கோ பவுடருக்கு வந்து நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்க போக்கோலே வந்து கொஞ்சம் நல்லா தி திக்காகவே நல்லாவே வந்துடும். அப்போ வந்து தண்ணி போதாட்டி லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே போதும். பாருங்கள், நல்ல கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ வந்து நேரத்தோடு நாங்கள் செஞ்ச மாதிரியே தான் கிளாஸில் வந்து பைப்பிங் பேக்கை போட்டுட்டு இதில் ஃபில் பண்ணிக்கொள்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு பைப் பண்ணிக்கொள்ள தான் இருக்கி. நீங்கள் பைப் பண்ணிக்கொள்ள மட்டும் நல்ல நினைவு வச்சுக்கோங்க. நார்மல் பேப்பர் எடுக்க வேணாம், ஆயில் பேப்பரே எடுத்துக்கோங்க. ஆயில் பேப்பர் எடுத்தால் தான் எங்களுக்கு வந்து அதை ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதையுமே வந்து பைப்பிங் பேக்கை நீங்கள் கட் பண்ணக்குள்ள சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பைப் பண்ணிக்கொண்டா சரி. நான் வந்து எல்லாத்தையுமே பைப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நான் வந்து செஞ்சதை உங்களுக்கு காட்டுறேன். ஓவர் நைட் நீங்கள் வைக்க போக்குள்ள அது மட்டும் தான் கொஞ்சம் ப்ராப்ளம் உண்டாகும். என்னென்னா எறும்புகள்லேருந்து நீங்கள் வந்து இதை பாதுகாத்து கொள்ள வேணும். ஒரு நீங்கள் வந்து மார்னிங் செஞ்சு வச்சிங்கன்னா நைட் வரைக்கும் அது வந்து நல்லா ட்ரை ஆக விட்டிங்கன்னாலும் சரி, இல்லாட்டி ஓவர் நைட் வைக்கிறேன்னா தான் அந்த ப்ராப்ளம் வரும். ஏன்டா எறும்புகள் வந்து வர தொடங்கும். இது வந்து எங்களுக்கு பேப்பர் ஒன்றால கூட மேலால் போட்டு மூடவும் மேலா, ஏன்னா மூடினா அப்படியே வந்து எல்லாமே படும். அது ஸோ அதனால் வந்து அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அப்படி இல்லாட்டி வந்து எங்களுக்கு இந்த chocolate chips செய்கிறது வந்து ஈஸி. அதே மாதிரி ட்ரை ஆக விட்டிங்கன்னா அது பாட்டில் வந்து நல்லா ட்ரை ஆகி அடுத்த நாள் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இல்லாட்டி நீங்கள் மார்னிங் செஞ்சீங்கன்னா ஈவினிங் ஆகக்குள்ள எங்களுக்கு இன்ஷால்லா இது வந்து நல்லா ட்ரை ஆகினதுக்கு போகிறோம். உங்களுக்கு அது ட்ரை ஆவியாண்டு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அதை ரிமூவ் பண்ணிக்கொள்ளணும். இப்போ பாருங்கள், நான் ஓவர் நைட் வச்சுட்டு இது வந்து அடுத்த நாள் மார்னிங் தான் நான் வந்து இது ரிமூவ் பண்ணுறேன். பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகிட்டு ஈஸியாகவே எங்களுக்கு கலண்டும் வரும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வந்து இது நல்லாவே ஒட்டிப்பட்டு கலண்டு வராட்டி நீங்கள் வந்து இந்த பேப்பருக்கு கீழே வந்து ஒரு இது க்ளாத் உண்டு அந்த மாதிரி கொஞ்சம் ஈரமான க்ளாத் உண்டு போட்டிங்கன்னா நல்லா புழிஞ்சிட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இதை ரிமூவ் பண்ணினீங்கன்றாலும் ரிமூவ் ஆகிரும். அப்படி இல்லாட்டி வந்து ஈஸியாகவே கலண்டு வந்துடும். அப்படியெல்லாம் செய்ய தேவையில்லை, ஈஸியாக கலண்டு வரும். ஒரு வேளை நல்லாவே இது வந்து சில டைமுக்கு வந்து நல்லாவே ட்ரை ஆகி நல்லாவே ஒட்டிக்கொள்ளும். அப்போ வந்து அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கொண்டீங்கன்னா சரி. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஈஸியாகவே கலண்டு வருது. பாருங்கள், நான் தந்த மெஷர்மெண்ட்டில் வந்து எவ்வளோ எங்களுக்கு chocolate chips கிடச்சிருக்கேன்னு. எங்களுக்கு வந்து முந்நூறு கிராமுக்கும் மேலே வந்து chocolate chips வந்து நான் அந்த இதில் வந்து செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ வந்து உங்களுக்கும் வீட்டிலேயே இது மாதிரி செஞ்சு சேல் பண்ணிக்கொள்ளவும். மேலும் இருபத்தஞ்சி கிராம் பேக்கெட் வந்து சின்ன சின்ன பேக்கெட் பண்ணி உங்களுக்கு வந்து இதை கொடுத்துக்கொள்ளையிலும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வீட்லேயும் எங்களுக்கு தேவைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். ஹோம் பேக்கர்ஸ்க்கு வந்து மிச்சமே இது வந்து யூஸ்ஃபுல்லாகும். இந்த வீடியோ வந்து மிச்சமே யூஸ் ஆகும். ஏன்டா வந்து வெளியில் வாங்குறதுக்கு எல்லாம் தேவையே இல்லை, எங்களுக்கு வீட்டிலேயே இந்த மாதிரி எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கொள்ளையிலும். உங்களுக்கு அதோட வந்து பிஸ்னஸ்க்கும் உங்களுக்கு வந்து இதை செஞ்சு கொள்ளையிலும். பாருங்கள், இந்த ஒயிட் சிப்ஸும் வந்து நல்லாவே ட்ரை ஆகிட்டு இதையும் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். நானுமே வந்து நேரத்தோட கேக்கெல்லாம் போடுறேன்டா நான் chocolate chips புடிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுவேன். அப்போ எல்லாம் வந்து நான் நேரத்தோட கடையாலேயே வாங்கி தான் எடுப்பேன். அப்பையும் நான் யோசிப்பேன், ஐயோ தெரியும் இவ்வளோ விலை, இதெல்லாம் வந்து சரியான காஸ்ட்லியாக இருக்குது, இது எங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொள்ளையிலும்ட்டா எவ்வளோ நல்லோம் அப்படியெல்லாம் யோசிப்பேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கும் இந்த ரெசிப்பியை வந்து ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். நான் வீட்டில் தான் இப்போ வந்து ரெடி பண்ணி எடுக்கிறேன். நான் வந்து இப்போ வாங்குறதே இல்லை. வீட்டில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கொண்டா எங்களுக்கு தேவையான நேரம் எல்லாமே வந்து இதை யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இந்த வீடியோ வந்து மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து பாருங்கள், business idea வந்து நிறைய நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். என் சேனலில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு பாருங்கள், உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய business ideas வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு அதை பார்த்து நல்லா வந்து ஐடியாஸ் எடுத்துக்கொள்ளையிலும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my N World Recipes. Thank you so much for வாட்சிங்.